மா பேரனுக்கு என்னென்னமோ ரெடி பண்ணிட்டு இருக்கிற, என்னென்ன?
ம் அதுதான் முடிதாலையுமே.
ஆ
அப்புறம் ஆனை இது மொ மொசலு
ஆ அது எதுக்கு மொசல்? யானை வேணா கேள்விப்பட்டிருக்குது, அது எதுக்கு முயல்?
முயல் வேகம் ஓடுறக்கு
ஐயோ, அப்புறம் அந்த இது கழுதை இது எல்லாம் கலந்துருக்குதா?
கழுதை இதுவும் இருக்குது. ஆமா,
எவ்வளோ அதிகமாக இருந்துச்சு நம்ம வீட்டில். முதல்ல எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு இப்போ தம்பிக்கு கொஞ்சம் தான் இருக்குது.
எல்லா குழந்தைகளுக்கும் முட்டு முட்டு கொடுத்து பாரு. ஆயிரத்தி எட்டு வந்துருந்தோம்ல அங்க பாரு.
அவங்க தாத்தா சொன்னோம்னா எடுத்து வச்சிருவாருங்க.
ம் கருப்பட்டி வாங்கோனு முடிதலை.
அப்புறம் அது அந்த தலை பேர் சொல்லு. ஆ அது அப்புறம் ம்
அப்புறம் கருப்பட்டி போய் வாங்கோனு. இளவரசனுக்கு சந்தன தூளெல்லாம் செதுக்கி போட்டு போய் போக பிடிச்சிட்டு இருந்தான். சந்தன குச்சிக்கு கடந்தது பத்திரமா வச்சிருந்து சந்தன குச்சிகளை காணோம்.
இது என்னமோ சொல்லலாம்னு நினச்சேன். ம் ஃபஸ்ட்டு பிறந்த அன்னைக்கு போய் பார்த்தது, இன்னும் பார்க்கவே முடியல பார்க்கவே முடியலன்னு இன்னைக்கு போயே ஆகும்ன்ட்டு நிறைய வேலை இருக்குது. நான் கிளம்பியாச்சு. இதெல்லாம் எடுத்து ரெடி பண்ணிட்டேன். அப்படி காலையில்
இல்லைங்க, ஆனா ரொம்ப உடம்புக்கு நல்லா இல்லாத மாதிரி இருக்குதுங்க நண்பர்களே. இந்த ஒரு வாரமா பூத் ஸ்லிப் கொடுத்து ஒரு மாசமா இந்த எலெக்ஷன் வேலை பொட்டையான வேலைங்க எனக்கு.
வெயிலும் ஓவராக இருக்கிறனால. ஆமாங்க.
காலையில போனா ஒரு மணி வரைக்கும் ஸ்கூல் வேலைங்க. ஒரு மணிக்கு மேல வந்தா ஆறு நைட்டு ஃபுல்லா எட்டு ஒன்பது மணி வரைக்கும் ஸ்லிப் கொடுக்குற வேலைங்க.
ம்
ஐயோ,
அதனால இப்போ நான், சுகாஸ் குட்டி, ஆராதனா குட்டி, எங்கள் அம்மா நாலு பேரும் கிளம்பியாச்சு. சக்தி வந்து ஒர்க்குக்கு போயிட்டாரு.
அதனாலதான் சைக்கிள்ல சைக்கிள்ல வண்டியில எல்லாம் இந்த இப்ப வண்டியில பஸ்ல எல்லாம் போக முடியும்ட்டு ஆட்டோ வர சொல்லிக்கிறானுங்க பையன்.
இளவரசு வர சொல்லி இப்போ நாங்கள் அதில் தான் போக போகிறோம். ஏன்னா குழந்தைகள எடுத்து வெயில் வர ஆட்டோவில் போய்க்கலாம்னு சொன்னாட்டி கிளம்பியாச்சு.
ம் சரி, அப்புறம் போய் அவன் கருப்பட்டி வாங்கிட்டு போவோன்னு கேட்டு வச்சிருக்கிறேன் கேட்டு வச்சிருக்கிறேன் அவங்ககிட்ட.
என்னடி பர்ஸ் எடு, பர்ஸு பர்ஸு.
சரி வாங்க டீச்சர் கருப்பட்டி கொடுக்குறேன்னாங்க. நான் ஒர்க் பண்ற ஏரியாவில்.
சரி கிளம்பு.
சரி
ஆராதனா சுகாஸ் முன்னாடியே போய் உட்காந்தாச்சு.
வா.
இங்கே போறா. யாரை பார்க்கறதுக்கு கிளம்பிட்டீங்க? யார் பார்க்கறதுக்கு? அத்தை பாப்பா சொல்லிட்டு இருந்து இப்ப அக்கா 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 அப்படிங்கிற, அக்கு அக்குங்கிற. ஆட்டோவில் கிளம்பியாச்சு. கூட்டமாட்டு
என்ன ஆயிப்போச்சு பாப்பா, பூட்டமானேங்குது பாப்பா.
துரு வேற இருக்குன்னு நினைக்கிறேன். கிளம்பாமா? பாய், நாங்கள் போயிட்டு வரோம், பாய். தட்டக்கூடாது, இறக்கி விட்டுருவாரு. இறக்கி விட சொல்லிடுவார். கதவு கிட்ட போற ஓட்டம்.
கடையை பூட்டிட்டு
ஏன்னா அந்தியூர் தானே ஆட்டோ போகுது. அப்படியே அந்த பிள்ளை கொண்டு இறக்கி விட்டுருங்க.
எங்கே இறக்கி விட சொல்கிறீங்களோ இறக்கி விட்டுறேன்.
பஸ் ஸ்டாண்டே இறக்கி விட்டுருங்க. இது ஆட்டோ வந்து கூட்டிட்டு போயிரு. அங்க மொட்டை தாத்தா வீட்டுக்கு போலியா? அங்கதான் போதாம் ஆட்டோ. ஆ.
ஏறு ஏறு ஏறு.